ஹரே கிருஷ்ணா. பகவத் கீதை அத்தியாயம் 1ல் 32வதுலேருந்து 35வது ஸ்லோகம் பார்த்துட்டு அதோட மீனிங் பார்க்கலாம். கிம் நோ ராஜ்யனி கோவிந்த கிம் போகைர்ஜீவிதேன வா ஏஷாம் அர்த்தே காங்கிஷதம் நோ ராஜ்யம் போகா சுகானி ச தாயிமே வஸ்திதா யுத்தே பிராணாத்யாத்வா தனானி ச ஆச்சாரிய பிதரகபுத்ராஸ்ததைவ ச பிதாமகக மாதுலாக சிவாசூரா பௌத்ரா சாலா சம்பந்தினாஸ்ததா ஏதானாஹந்தும் இச்சாமி நேதோபி மதுசூதன அபித்ரலயோக்கியராஜ்யஸ்ய ஹேதோகோ கிம் நு மஹீகிருதே நிஹத்ய தாத்ரதிருஷ்டான கா பிரீதீக ஸ்யாஜனார்த்தனா. கிருஷ்ணரை அர்ஜுனர் கோவிந்தர்னு அழைக்கிறாங்க. ஏன்னா அவரே புலன்களும் பசுக்களும் இன்பம் அளிப்பவங்க. இந்த விசேஷமான வார்த்தையை உபயோகிப்பதன் மூலமாக தனது புலன்களை எது திருப்தி செய்யும் என்பதை கிருஷ்ணர் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை அர்ஜுனன் இங்கே குறிப்பிடுறாங்க. ஆனால் கோவிந்தர் நம்மளுடைய புலன்களை திருப்தி செய்வதற்காக, கோவிந்தர்னா கிருஷ்ணரை குறிக்குது. ஆனால் கோவிந்தர் நம்மளோட புலன்களை திருப்தி செய்வதற்காக இல்லை, நம்ம கோவிந்தரோட புலன்களை திருப்தி செய்ய முயற்சி செஞ்சோன்னா நம்ம சொந்த புலன்கள் தாமாகவே திருப்தி அடையும். ஜடவாழ்வில் ஒவ்வொருவரும் தத்தமது புலன்களை திருப்தி செய்ய விரும்புகிறாங்க. மேலும் அந்த திருப்திக்கு தேவையானவற்றை கடவுள் அளிக்க வேண்டும்னு விரும்புகிறாங்க. ஜீவன்களுக்கு ஜீவன்களின் தகுதிக்கேற்ற போல அவங்களோட புலன்களை இறைவன் திருப்தி செய்வாரே அன்றி அவங்க பேராசைப்படும் அளவிற்கு இல்லை. ஆனால் ஒருவர் மாற்று வழியை பின்பற்றும் போது தான், அதாவது தன்னோட சுய புலன்களை திருப்தி செய்ய விரும்பாம கோவிந்தரின் புலன்களை திருப்தி செய்ய முயற்சி செய்யும் போது கோவிந்தரின் கருணையால ஜீவனின் எல்லா ஆசையுமே நிறைவேறும். அர்ஜுனனுக்கு குலத்தினரோடும் உறவினரோடும் உள்ள ஆழமான இந்த பாசம் அவங்க மீது இயற்கையாகவே அவங்களுக்குள்ள இரக்கத்தால இங்க சற்று வெளிப்படுது. அதனால தான் அவங்க போர் புரிய தயாராகவே இல்லை அர்ஜுனர். தனது செல்வத்தை நண்பர்களிடம் சொந்தக்காரர்களிடம் காட்ட எல்லாரும் விரும்புவாங்க. ஆனால் போர்க்களத்தில் எல்லா உறவினர்களும் நண்பர்களும் கொல்லப்பட்ட பிறகு வெற்றியினால தனக்கு வரும் செல்வத்தை பகிர்ந்து கொள்ள முடியாதுன்னு பயமாகறாங்க அர்ஜுனர் இங்க.
அச்சுறுத்தப்படுறார். உலக வாழ்வுல ஒரு சிறந்த உதாரணம் இது. தெய்வீக வாழ்வோ இதிலிருந்து வேறுபட்டதாகும். பக்தன் இறைவனின் விருப்பங்களை திருப்தி செய்ய விரும்புபவங்க என்பதால அவங்க விருப்பப்பட்டாங்கன்னா அவரது சேவைக்காக எல்லா விதமான செல்வத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியும். அவர் விரும்பலைன்னா ஒரு பைசாவையும் ஏற்க முடியாது. அர்ஜுனன் தன்னோட உறவினர்களை கொல்ல விரும்பல. அப்படியே அவர்களை கொல்லும் அவசியம் இருந்தா கிருஷ்ணர் தாமே அவர்களை கொல்லட்டும்னு விரும்பினாங்க. போர்க்களத்திற்கு வர முன்னாடியே அவங்க எல்லாரையும் கிருஷ்ணர் கொன்று விட்டார் என்பதையும் தன் வெறும் கருவியாக செயல்பட வேண்டியவனே என்பதையும் அவங்களுக்கு தெரியல அர்ஜுனருக்கு. அந்த உண்மையை பின்வரும் அத்தியாயங்களை பார்க்கலாம். இறைவனின் இயல்பான பக்தனான அர்ஜுனன் விஷமிகளான சகோதரர்களை, அதாவது துரியோதனன் அவங்களெல்லாம் குறிக்குது, எதிர்க்க விரும்பவில்லையானாலும் அவங்க கொல்லப்பட வேண்டும் என்பது பகவானின் திட்டம். அதுதான் தவறு செய்பவரை பகவானின் பக்தன் பழி வாங்குறதில்லை. ஆனா தீயவர்களால பக்தனுக்கு செய்யப்படும் கொடுமைகளை பகவான் தனக்கு தீங்கு விளைப்பவர்களை கூட பகவான் மன்னிக்கலாம். ஆனா தன்னுடைய பக்தர்களுக்கு தீங்கு அளிப்பவங்க யாரா இருந்தாலும் அவங்க மன்னிக்கிறதே இல்லை. அதனால தான் அர்ஜுனன் மன்னிக்க விரும்பிய போதிலும் கூட தீயவரை அழிப்பதில் பகவான் தீர்மானமாக இருந்தாங்க. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா.